சுதந்திர போராட்ட வீரர் கொடிகாத்த குமரன் அவர்களின் 92ஆம் ஆண்டு நினைவு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் தியாகி குமரன் தொண்டு அறக்கட்டளை சார்பில் குடியாத்தம் நகராட்சி அலுவலக வளாகத்தில் அவரது திருவுருவப் படத்திற்கு மாலையிட்டு மலர் அஞ்சலி செலுத்தப்பட்டது. தியாகி குமரன் தொண்டு அறக்கட்டளையின் மாநில செயலாளர் எஸ். சுரேஷ், மாநில பொருளாளர் பேராசிரியர் விநாயகமூர்த்தி ஆகியோர்கள் தலைமை தாங்கினார்கள். இதில் குடியாத்தம் நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன், குடியாத்தம் நகராட்சி ஆணையர் மங்கையர்கரசன், நகர்மன்ற உறுப்பினர் அரசு கோவிந்தராஜன் ஆகியோர்கள் கலந்து கொண்டு தியாகி குமரன் அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மாலையிட்டு மலரஞ்சலி செலுத்தினார்கள். காங்கிரஸ் ஒன்றிய தலைவர் வீரங்கன், மாவட்ட பொருளாளர் விஜயேந்திரன் உள்ளிட்ட பல்வேறு கட்சியினர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.